லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு அனத்தியான காலத்தினுடைய நாற்பத்தி எட்டாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கடத்து அந்தாதி என்கிற கிரந்தத்தினுடைய நாற்பத்தி எட்டாவது நாள் பதிவேற்றத்திலே எண்பத்தி நான்காவது நாள் பாசுரத்தை பதிவு செய்ய இருக்கிறோம். முதலிலே தனியினை சேவிப்போம். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே. எண்பத்தி நான்காவது பாசுரம். அருகு ஊடு கங்கை தரித்தான் அயன் அழைத்தாலும் இச்சை அரு கூடு மாலடியார் அடிக்கே அப்பன் வேங்கடவன் மருகு ஊடு மாதர் ஏரி பூண் எரிக்கும் மதில் அரங்கன் மருகூடு நம்மை வருவாமல் வாழ்விப்பான் மாமனமே. ஏ மனமே என்று தன்னுடைய மனத்தை பார்த்து சொல்கிறார் பெருமாள் ஐயங்கார். தலையில் சூடிய அருகம்புல்லோடு, அந்த அருகம்புல் இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே அருகிலேயே கங்கையை சூடி இருக்கிறானாம் சிவபெருமான். அந்த சிவபெருமானோ அல்லது நாரணனால் படைக்கப்பட்ட பிரம்மாவோ அழைத்தால் கூட நாங்கள் வரமாட்டோம் உன்னிடம் என்று சொல்லக்கூடியவர்கள் திருமாலது பக்தர்கள். அப்படிப்பட்ட திருமாலது பக்தர்களுடைய பாதங்களையே சேர்வாய். தன்னுடைய கணவரோடு ஊடல் கொண்டு மகளிர் கழற்றி எறிந்த அணிகலன்கள் எடுப்பவர்கள் இல்லாமல் திருவரங்கத்து வீதியே நிறைந்து ஒளி வீசி கொண்டிருக்கிறதாம். அப்படி வலி வளமை மிக்க திருவேங்க திருவரங்கத்து மதில் சுவர்கள் சூழ்ந்ததுமான அரங்கத்தினுடைய அரங்கத்தின் தலைவனாகவும் இங்கே திருவேங்கடமுடையானாக நின்று கொண்டிருக்கிற பெருமாளுடைய பாதத்தை நாம் சரணடைந்தால் பிறப்பு இல்லாதபடி நமக்கு மோட்சம் தருவான். அவனே பேரின்பம் தந்து நம்மை வாழ்ந்திருக்கச் செய்வான் என்று சொல்லுகிற பாசுரம். ஸ்ரீரங்கத்துடைய வளமையை சொல்லுகிற பாசுரம். கணவனும் மனைவியும் இருக்கிறார்கள். அவர்களுக்குள் ஏதோ சிறு ஊடல். கோபத்திலே அந்த பெண் என்ன செய்கிறாள்? தான் அணிந்திருந்த அணிகலன்களை எல்லாம் எடுத்து தெருவிலே போடுகிறாள். ஏதாவது ஒரு கிராம் காயின் இன்னைக்கு ரோட்டில் கிடச்சிதுன்னா அதுக்கு நூறு பேர் போட்டி போடுவான் எடுக்கிறதுக்கு. அந்த காலம் எப்படி இருக்கிறது என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சொல்லுகிறார் என்றால், அப்படி சண்டையிட்டு கொண்டு பிணங்கி கொண்டு கணவனோடு ஊடல் கொண்டு தான் அணிந்திருக்கிற ஆபரணங்களை எல்லாம் கழட்டி தெருவிலே போடக்கூடிய பெண்கள். அப்படி போட்டாலும் கூட அதை எடுக்காத ஊர் ஜனங்கள். ஏனென்றால் எல்லோரும் வசதியானவர்களாக இருக்கிறார்கள். எனவே அடுத்தவர்கள் பொருள் மீது யாருக்கும் ஆசை கிடையாது. கோபத்தில் அந்த பெண்கள் வீசிய அணிகலன்கள் எல்லாம் தெருவிலே யாரும் கேட்பாரற்று கிடக்க இருக்கக்கூடியதும் மிகப்பெரிய மதில்களுடையதுமான ஸ்ரீரங்கத்தினுடைய தலைவன்தான் இங்கே திருவேங்கடமுடையானாக இருக்கிறான். அவனுடைய பாதத்தை நாம் பணிந்தால் நாம் சிவனுக்கோ பிரம்மாவுக்கோ மயங்க வேண்டியதில்லை. சிவனோ பிரம்மாவோ யார் வந்து கூப்பிட்டாலும் வரமாட்டோம். நாங்கள் திருமாலுடைய பக்தர்களின் பாதத்தை சரணடைந்து விட்டோம் என்று சொன்னால் திருவேங்கடமுடையான் நமக்கு வீடு பேறு தந்து நம்மை வாழ்விப்பான் என்று திருவேங்கடமுடையானுடைய கருணையை பற்றி பேசுகிற மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். அருகு ஊடு கங்கை தரித்தான் அயன் அழைத்தாலும் இச்சையரு கூடு மாலடியார் அடிக்கே அப்பன் வேங்கடவன் மருகு ஊடு மாதர் ஏரி மாதர் எரி பூநெறிக்கும் மதிலரங்கன் மறுகூடு நம்மை மறுவாமல் வாழ்விப்பான் மாமனமே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தியல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.